ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது PraveenRajtalkies channel. நான் அங்கே பிரவீன். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் தான் sittanavasal. sittanavasal சிற்பங்களை பற்றி பாட புத்தகத்தில் படிச்சிருக்கேன். ஆனால் அதை நேரில் பார்க்க இன்னைக்கு தான் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த உலக புகழ்பெற்ற Kugaioviyangalai பார்க்க போகிறத நினச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. sittanavasal புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. திருச்சியிலேருந்து சுமார் நாற்பத்தி ஒம்பது கிலோமீட்டர் தொலைவிலையும், விராலிமலையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலையும், புதுக்கோட்டையிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இங்கே வருவதற்கு நமக்கு அடிக்கடி பேருந்து வசதி உள்ளது. நம்ம பேருந்தில் வந்தால் இந்த sittanavasal வளைவிலிருந்து குகை கோயிலுக்கு சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவு நடந்து செல்ல வேண்டும். இப்போ நம்ம மலை மீது அமைந்துள்ள சமண படுக்கைகளையும் பின்னர் குடைவரை கோயிலில் அமைந்துள்ள சிற்பங்கள் மற்றும் உலக புகழ்பெற்ற Kugaioviyangalai பார்க்கலாம் வாங்க. சமண படுக்கைகளை பார்க்கறதுக்கு நம்ம இந்த இடத்துல நுழைவு சீட்டு வாங்கிட்டு மலைப்பாதையில ஏற ஆரம்பிக்கலாம். மலைப்பாதையில ஏற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இங்க தொல்லியல் துறையில இருந்து ஒரு அறிவிப்பு பலகை வச்சிருக்காங்க. வரலாற்று சிறப்புமிக்க சின்னங்களை சிதைக்கவோ மாற்றியமைக்கவோ முற்பட்டால் கடுமையான தண்டனை கிடைக்கும் என்று எச்சரிக்கை பலகை வைக்கப்பட்டுள்ளது. எனவே இங்க போற அனைவரும் இதை கண்டிப்பா கடைபிடித்து வரலாற்று சிறப்புமிக்க இந்த சின்னங்களை பாதுகாக்க நம்மளும் உறுதுணையா இருக்கலாம்.
மலைப்பாதையில் ஏற நமக்கு படிக்கட்டுகள் அந்த மலையிலேயே செதுக்கி அமைச்சிருக்காங்க. மேலும் பாதுகாப்புக்காக இரும்பு பைப்கள் மூலமாக கைப்பிடி அமைச்சிருக்காங்க. நம்ம இந்த படிக்கட்டு வழியாக சமண படுக்கைகளை பார்க்க கிளம்பியாச்சு. இந்த மலைப்பாதையில் நம்ம போகும்போது ட்ரெக்கிங் போகிற அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னா வழுக்கும் தன்மை உடையது. அதனால் காலணிகளை கீழேயே விட்டு வர்றது நல்லது. இந்த மலையானது சுமார் அறுநூறு மீட்டர் உயரம் கொண்டதாக சொல்லப்படுகிறது.
இந்த ஊரோட பெயர் sittanavasal என்பது வடமொழி சொல்லிலிருந்து மருவி வந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் sittanavasal என்பதன் பொருள் என்னன்னா துறவிகளின் இருப்பிடம். அதாவது இங்க சமண துறவிகள் தங்கியிருந்ததாக இந்த இடத்தை துறவிகளின் இருப்பிடம் என்று பொருள்படும்படி பெயர் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் sittanavasal சமண மத மையமாக இருந்ததற்கு இங்கே உள்ள நிறைய கல்வெட்டுகள் மற்றும் இந்த ஊரை சுற்றியுள்ள பழமையான பல சமண சின்னங்களும் வெளிப்படுத்துகின்றன. மேலும் இங்கு பல வரலாற்று சிறப்புமிக்க ஓவியங்கள், கல்லறைகள் மற்றும் முதுமக்கள் தாழிகள் காணப்படுகின்றன.
சித்தன்னவாசல்ல நம்ம பார்க்க வேண்டியது சிறுவர் பூங்கா, முத்தமிழ் பூங்கா, இசை நீரூற்று, படகு குழாம், kudaivarai Kovil மற்றும் ஓவியங்கள், மேலும் சமணர் படுக்கைகள். இதில் இசை நீரூற்று மற்றும் படகு குழாம் தற்சமயம் செயல்பாட்டில் இல்லை. இந்த மலை பாதையானது சற்று கடினமாக இருக்கும். எனவே நம்ம வெயில் நேரத்தில் மலை ஏறுவதை கொஞ்சம் தவிர்க்கணும். நம்ம கூடவே குடிப்பதற்கு தண்ணீர் கொண்டு செல்வது மிகவும் நல்லது. மலையோட மேற்பகுதிக்கு வந்தாச்சு. இங்கிருந்து சமண படுக்கைக்கு போற பாதையானது ஓரளவு சமதளமாக காணப்படும். சமணர்கள் பொதுவாக இது மாதிரியான வளவளப்பான பாறை கொண்ட மலைப்பகுதியில், அதாவது அவர்கள் செல்லும் வழியில் புல் முளைக்காத மலைப்பகுதியில்தான் அவர்கள் நடந்து சென்றதாக சொல்லப்படுகிறது. சமணர் படுக்கைகள் காணப்படும் இந்த குகையானது eladipattam என்று அழைக்கப்படுகிறது. கிபி பத்தாம் நூற்றாண்டு வரை சமண துறவிகள் இங்கே வாழ்ந்ததற்கான பல்வேறு அடையாளங்கள் காணப்படுகின்றது. மலையில் இயற்கையாகவே அமைந்த தாழ்வாரம், அதாவது மலையின் மடிப்பு மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த இயற்கையாகவே அமைந்த குகையில்தான் சமண துறவிகள் தங்கியிருந்திருக்கிறார்கள். ஒரு சிறிய கோட்டையின் நுழைவாயில் போன்ற இந்த பகுதியை கடந்து நம்ம eladipattam குகையினை அடையலாம். குகைக்குள் நுழைந்த உடனே ஆங்காங்கே பாறைகளில் செதுக்கப்பட்ட படுக்கைகள் சுமார் பதினேழு படுக்கைகளை காணலாம். சமண துறவிகள் இயற்கையாகவே இது மாதிரி அமைந்த குகையில்தான் தங்குவதாக சொல்லப்படுகிறது. இந்த கல் படுக்கைகளை பார்த்தீங்கன்னா பளிங்கினை ஒத்த வளவளப்பான தலையணை போன்ற அமைப்புடன் காணப்படுகிறது. சமண முனிவர்கள் படுத்து உறங்குவதற்காகவே இந்த கல் படுக்கைகள் உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு படுக்கையும் பார்த்தீங்கன்னா ஏழடி உயரம் கொண்டதாக உள்ளது. மேலும் இந்த கல் படுக்கையில் தமிழ் பிராமி கல்வெட்டுகள் நம்ம பார்க்க முடியுது. இந்த கல்வெட்டுகள் கிபி எட்டிலிருந்து ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் பிராமி எழுத்துக்கள் மூலமாக எழுதப்பட்டிருக்கு. ஒவ்வொரு படுக்கையிலும் தங்கியிருந்த சமண துறவிகளோட பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. ஒரு சில படுக்கைகளில் ஒன்றுக்கு மேற்பட்ட பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. ஒருவர் பின் ஒருவராக வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கல் படுக்கைகள் நம்ம மிகவும் அருகிலிருந்து பார்த்த பொழுது ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இந்த படுக்கைகள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வசதியும் இல்லாத அந்த காலகட்டத்தில் மிகவும் பளபளப்பாக உருவாக்கியிருக்காங்க. அது எப்படின்னு இன்ன வரைக்கும் நமக்கு தெரியலை. மேலும் இந்த குகையில் மழை காலங்களில் மழை நீர் உள்ளே வராதவாறு தாழ்வாரத்தில் வருவி விடப்பட்டுள்ளது. சமண துறவிகள் இந்த குகையில் தங்கியிருந்து அருகில் வசிப்பவர்களுக்கு மருத்துவ உதவிகள், கல்வி கற்பதில், மேலும் வழிப்போக்கர்களுக்கு தங்க இருப்பிடம் போன்ற சேவைகள் செய்து வந்ததாக சொல்லப்படுகிறது.
இங்கே பார்த்ததில் ரொம்பவே வருத்தமான செயல் என்னென்னா, இதை பாதுகாக்கப்பட்ட இடம் அப்படின்னு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே வந்தவங்க அவங்களோட பெயர்களை இந்த பழமையான சின்னங்களில் எழுதி வச்சிருக்கிறது தான். இனி வரும் காலங்களில் இது போன்ற செயல்களை தவிர்க்கணும். இவ்வளவு ஆச்சரியமும் அதிசயம் நிறைந்த eladipattam குகையிலிருந்து விடைபெற்று குடைவரை ஓவியங்கள் காண பயணிக்கலாம் வாருங்கள். இந்த நுழைவாயில் வழியாக தான் நம்ம sittanavasal குடைவரை கோயிலை பார்க்க போயிட்டுருக்கோம். இந்த மலைப்பாதையில் மிகவும் குறைவான படிக்கட்டுகள் தான் இருக்கும். அதை கடந்து குடைவரை கோயிலை நம்ம அடையலாம். இந்தியாவில் உள்ள அஜந்தா குகை ஓவியங்களுக்கு அடுத்தபடியாக சிறப்பு வாய்ந்தது நம்ம sittanavasal குகை ஓவியங்கள். இந்த மலையோட மேற்கு பகுதியில் தான் அறிவர் கோயில் என்றும் அழைக்கப்படுற சமண குகை கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலானது முற்றிலும் கருங்கல் மலையினை குடைந்து அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது குடைவரை கோயில் வகையை சார்ந்தது. கோயிலோட உட்பகுதி பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டுள்ளது. முகமண்டபம் மற்றும் சிறிய கருவறை. இந்த குகை கோயிலில் சிற்பங்களும் மற்றும் ஓவியங்களும் நிறைந்து காணப்படுகிறது. சிற்பங்களை விட இங்கே வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் நம்ம ரொம்பவே ஆச்சரியப்படுத்துது. அதாவது குகை கோயிலோட தரையை தவிர மற்ற அனைத்து பகுதிகளையும் ஓவியங்களை நம்மளால் பார்க்க முடியும். இந்த ஓவியங்களை வரைய சமணர்கள் மூலிகையால் தயாரிக்கப்பட்ட இயற்கை வண்ணங்கள் மற்றும் சுண்ணாம்புகளை கொண்டு உருவாக்கியிருக்காங்க. ஓவியங்களை அந்த மேலே கூட வரைஞ்சிருக்காங்க. இந்த குகை கோயிலோட முன் மண்டபத்தில் வரையப்பட்டுள்ள தாமரை தடாக ஓவியம்தான் ஓவிய வேலைப்பாட்டில் உயிர் நாடியாக விளங்குகிறது. இந்த தாமரை தடாகத்தில் பசுமையான இலைகளோட கூடிய தாமரை மற்றும் அல்லி பூத்து குலுங்குகின்றன. பலவிதமான மீன்கள், அசைப்போடும் எருமை மாடு, நீரை கலக்கி சுளிக்கும் யானை, அன்றில் பறவை, வாத்து தன் குட்டிகளுடன் காணப்படுகிறது. தடாகம் முழுவதும் நம் கண்ணிற்கு புலப்படும் ஓவியங்கள் உயிரோட்டமாக நிறைந்துள்ளது. மேலும் இரு சமணர்கள் கைகளால் தாமரை மலர்களை பிடித்துக்கொண்டு குளத்தின் அழகை ரசிப்பது போன்ற ஓவியமும், மூன்றாம் நபர் இடக்கையில் பூக்கூடையை ஏந்தியவாறு வலது கையால் பூக்களை பறிக்கும் நிலையில் காணப்படுகிறார். தாமரை குளம் கருகை பூமி சமணர்களின் சமண சரணத்தின் ஒரு பகுதி என்று சொல்லப்படுகிறது.
மேலும் முன் மண்டபத்தில் இடது பக்க தூண் மற்றும் வலது பக்க தூணிலும் நடன மங்கையின் ஓவியங்கள் மிகவும் தத்ரூபமாக வரையப்பட்டுள்ளது. நடன பெண்கள் அணியும் அணிகலன்கள், கூந்தலை அலங்கரிக்கும் முறை, நடனக்கலையின் நுட்பங்கள் இந்த ஓவியத்தின் மூலம் அறியலாம். மேலும் அரசன் அரசியின் ஓவியங்கள், கிரீட மகுடத்துடன் அரசனின் வடிவமும் அவனது மிடுக்கான தோற்றமும் ஓவியக்கலையின் சிகரமாக காணப்படுகிறது. அவரது கழுத்தில் மணிகள் பதித்த மாலையும் காதுகளில் குண்டலமும் ஓவியமாக வரையப்பட்டுள்ளது. ராணியின் தலையில் அழகிய மணிமகுடம் மற்றும் காதுகளில் வளையங்களுடன் காணப்படுகிறது. பண்டைய கால தமிழகம் ஓவியக் கலையிலும் நடனக் கலையிலும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே அடைந்த சிறப்பை இந்த ஓவியங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. தென்னிந்தியாவை பொறுத்தவரை sittanavasal மட்டுமே முதல் கால சமண ஓவியங்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகின்றது. இங்குள்ள ஓவியங்கள் இளம் கௌதமன் என்பவரால் ஒன்பதாம் நூற்றாண்டில் புதுப்பிக்கப்பட்டுள்ளதற்கான கல்வெட்டு இங்கே காணப்படுகிறது. இங்கே நம்ம பார்க்குற ஓவியங்களானது தொல்லியல் துறையால் ரசாயன பூச்சு மூலம் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. நிறைய ஓவியங்களின் சில பகுதிகள் அழிந்து காணப்படுகின்றது. இந்த குடைவரை கோயிலில் ஐந்து சமண முனிவர்களின் சிற்பங்களானது புடைப்பு சிற்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. முகமண்டபத்தில் இரண்டு சிற்பங்களும் உள்ளே கருவறையில் மூன்று சிற்பங்களும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிற்பங்களானது அமர்ந்த நிலையில் தியானம் செய்யும் நிலையில் காணப்படுகிறது. நம்ம சிறப்புமிக்க இந்த அறிவர் கோயில் ஓவியங்கள் மற்றும் சிற்பங்கள் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம முத்தமிழ் பூங்காவை சுற்றி பார்த்துட்டு அந்த பூங்காவில் அமைந்துள்ள தமிழன்னை சிலையை வணங்கி இந்த sittanavasal பயணத்தை நிறைவு செய்தாச்சு.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் பிரவீன். நன்றி.